ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ்டிபிஐ கட்சி துவங்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட ஆதிவாசிகள், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலனுக்காக தொடர்ந்து களமிறங்கி போராடி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க தன்னுடைய தேசிய தலைவர் பொய்யான வழக்கில் சிறையில் இருக்கும் போதும், பல்வேறு இன்னல்களை சந்திக்கும் போதும், அமலாக்கத்துறை என்ற பெயரிலே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அச்சுறுத்தல்கள் தொடரும் போதும், அதையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு சமூகத்துல யார் யாரெல்லாம் முன்னாடி நின்று போராடுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு விருது வழங்கணும்னு சொன்னது இருக்குல்ல, விருது வழங்கக்கூடிய என்ன இருக்குல்ல, தன் வீட்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும், தன் கட்சியில் என்ன நிலைமை இருந்தாலும் சமூகம் எப்படி முன்னேறணும்ன்ற அக்கறை இருக்குல்ல, அந்த உணர்வுக்கு எஸ்டிபிஐ இயக்கத்தினுடைய தோழர்களுக்கு உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய சார்பிலே, ஏஐசிசிடி சார்பிலே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.